அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கும் வணக்கம். நான் Pro Perambalur சட்டமன்ற தனி தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் பேசுறேன். இந்திய தேர்தல் ஆணையத்தோட ஆணைப்படி வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தமானது நவம்பர் நாலுல இருந்து நம்ம தொகுதியில நடந்துட்டு இருக்கு. அதன்படி நம்ம ஆஹ், ஒவ்வொரு வாக்காளருக்கும் பிஎல்ஓ, அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலமாக கணக்கீட்டு படிவம் வந்து கொடுத்து முடிச்சாச்சு. நம்ம வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலமாகவும் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை நிரப்பி வாங்குற பணியானது நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வாக்காளர்களும் நீங்க உங்களோட கணக்கீட்டு படிவத்தை நிரப்பி உங்களோட வாக்குச்சாவடி நிலை அலுவலர் உங்களோட படிவங்களை ஒப்படைக்கணும். எண்பது சதவீதத்துக்கும் மேல படிவங்கள் வந்து ஒப்படைக்கப்பட்டு நமது தொகுதியில வரப்பெற்று விட்டது. மீதி வந்து இருபது சதவீதம் தான் உள்ளது. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு திருத்தத்தின் போது வாக்காளர் பட்டியல்ல இடம்பெறாதவங்களும் தங்களோட அடிப்படை கருத்துக்களை வந்து விவரங்களையும் நிரப்பி நீங்க உங்களோட பிஎல்ஓ, அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களோட பேரு அந்த வாக்காளர் பட்டியல்ல இடம்பெறும். ஆனா கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட பேர் வந்து வாக்காளர் பட்டியல்ல இடம்பெறாது. எனவே உங்க கையில இருக்கக்கூடிய வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை வெகு விரைவாக நிரப்பி உங்களோட வீடு தேடி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் கொடுக்கணும். நம்ம தேர்தல் ஆணையத்தோட நோக்கமான எந்த ஒரு தகுதியான வாக்காளரும் விடுபட்டு விடக்கூடாது மற்றும் எந்த தகுதி இல்லாத வாக்காளரும் இடம்பெற்று விடக்கூடாது என்ற நோக்கத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துழைப்ப நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது வாக்கு நமது உரிமை. நன்றி.